அப்புறம் ரெடி பண்ணி.
மண்டையை ஒட்டி வச்சுட்டு.
ஒரு மீன் மட்டும் வெட்டியிருக்கேன்.
அந்த மீன்னாலே பயமா இருக்குன்னு இங்க பாரு, ஒரு சோமா பாலை மீன். 600 ரூபா கூட தர மாட்டாங்க.
இது குழம்பு வச்சு வை, என்ன குழம்பு வச்சுக்காத, பொரிச்சிரு.
சரி சரி.
நல்லா இருக்கும்.
குழம்புல முள்ளாயிருமோ?
குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும், உடையவளம் தெரியாது.
உடையாது, இருந்தாலும் சாப்பிட முடியாது.
என்ன முள்ளு கொஞ்சம் இதாக இருக்கும். போட்டாலும் கொஞ்சமாக போட்டுக்க, கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வரும். நேற்றைய வரையும் வீடியோ எடுத்து எடுத்து எங்களை ஒன்றுமே தரமாட்டா.
நேத்தே சொல்லிட்டா மறுபடி.
நான் ரீச் ஆனதுக்கு அப்புறம் தாரேன்னு சொல்லியிருக்கேன்ல.
அதானே போட்டாவே எடுக்காங்க. என்ன போட்டா கழுவி விளம்பரமாக.
ம்.
அது வெட்டவே வேண்டாமா?
சரிம்மா.
உட்காரு முத்தரசி, சும்மா நல்லா டைம் ஆகும்ல.
ஈரமா இருக்கே, அதான் பார்த்தேன்.
எந்த பையன்
செப்பல் போட்டுட்டு உட்காரு. எப்படி நனைஞ்சிட்ட?
போட்டு போயிட்டானா?
இவ்வளோ நேரம் குந்துகால வச்சு இருப்பிய, சப்புனு கம்மல் மட்டும் உட்காருங்க.
நேற்று நாங்கள் மீன் வெட்டி எடுக்க தேடி வேட்டையாடி இங்கே தான் இருந்தோம்.
போகும்போது வேணா பாறை அப்படி கழுவி.
செவ்வாய்க்கிழமை இங்கே இருந்தீங்கன்னா வா, நண்டு எல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்கலாம்.
நாளையெல்லாம் வந்துடாது, கடற்கரை வெட்டி பார்த்து.
ம்.
நாளைக்கு ரொம்ப ரேட்டா இருக்குமா?
ரேட்டு பயங்கரமாக சொல்லுவாங்க.
பயமா.
இன்னைக்கு நீ 150 ரூபாய்க்கு வாங்குறத 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. நீ ஃபோன் பண்ணியிருந்தா இன்னைக்கு வர வேண்டாம் தான் சொல்லியிருப்பேன்.
அப்படியா? இந்த இவங்க வந்திருக்காங்களா? சரி, மத்தியானம் சாப்பிட வந்திருப்பாங்கல்ல, அதான் வந்தோம். இங்க வந்தா கொஞ்சம் சௌரியமா வாங்கிட்டு போலான்னு. இருந்துச்சுன்னா நாளைக்கும் கூட
அவன் அங்கே உட்கார்ந்து இருந்துருவான், நம்ம போய் தண்ணி கொடுக்கணும்.
எப்ப என்னைக்கெல்லாம் கம்மியா இருக்கு?
இல்லை,
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய், வெள்ளி, அப்புறம் வியாழன்.
ஆ, 3 நாள் ரேட்.
ஒரு மீன் மண்டையை வெட்டினேன். மண்டை வெட்டக்கூடாதுன்னு சொன்னீங்களா, அதனால வச்சிருக்கேன். எப்படி வெட்டணும்?
வெட்டுங்க, எப்படி தான் வெட்டணும், இப்படி வெட்டணும்.
சரி, நான் சால் வெட்டி விடு.
அப்ப அன்னைக்கு நான்
இந்த பாருங்க,
நீ வெட்டு, நீ வெட்டு.
வெட்டி போட்டதுக்கு மட்டும் பேசுனீங்கல்ல.
நீங்க வெட்டினது எப்படி வெட்டினிய?
முத்து
மண்டையை வெட்டினது பாத்தி இல்ல, உள்ள வெட்டி கிழிச்சு அதெல்லாம் எடுத்திய.
பக்கெட்டில் வைக்காம கொண்டு போட்டுக்கா.
ஆ.
ஏடா
குத்தனை ஸ்லைஸ் அடிக்கணும்னா ரொம்ப பொடிசு வேண்டாம், பருசு வேண்டாம், மீடியமா குழம்புக்கும் போடுறதுக்கு பொரிக்கிறது தனித்தனியா வச்சிருங்க.
கோப்பரேட்டிவ் கோப்பி அங்கதான் இருக்கா.
ரெண்டு பீஸ், ரெண்டு
ஒரு இதில் மூணு மீன் தந்திருக்கிய.
நாலு மீன் இருந்துச்சு.
இல்லையே, மூணு தான்.
மூணு தான் இருந்துச்சு.
நாலு.
துள்ளி போயிட்டா இதுதான் கிடக்கு.
ஒண்ணுல மூணு, ஒண்ணுல நாலு.
நாலு.
என்கிட்ட கொண்டு வரும்போது மூணு.
ஆ,
ஒண்ணுல அஞ்சு மீன் இருந்துச்சுமா.
அது சரிதான்.
நீங்க இங்க விட்டுட்டேன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
எவ்வளவு வரட்டுங்க கொண்டாங்க.
அது என்ன மீன்
அது
கெளுது மாதிரி இருக்கு.
துள்ளிட்டு கிடந்துச்சுல, கெழுது தான் அப்படி துள்ளிட்டு கிடக்கும். கெழுது இது கெண்டைன்னு சொல்லுவாங்களா?
கெளுரு தேலியா? சரி, கெண்டை மீனா? அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்காது தானே?
சாப்பிட்டதே கிடையாது நான். தேலி கெண்டை அதெல்லாம்
நீ எப்பவும் பிரிஸ்கா இருப்பி, என்ன பிரிஸ்காவே இல்லாத மாதிரி இருக்கு.
டல்லா இருக்குல்ல.
ஆமா, அந்த டைம் பாசிட்டிவா பிரிஸ்கா பேசுறீங்க, என்னாச்சு? இப்பதான் நந்தினி என் ஃப்ரெண்டு.
வெயில் அப்படி இருக்கு. முத்து முத்து உழைப்பே உயர்வு. ஆமா, ரொம்ப டெய்லியுமே வந்துருவாங்க பாட்டி. லைக் போட்டீங்களா? நன்றி. லைவ் கட் ஆயிருச்சு சிஸ். ஆமா சிஸ்டர், டெம்பரேச்சர் ஹை ஆயிட்டு கட் ஆயிட்டு.
இப்படி முழுசா வச்சிருமா?
கண்ணம்மா பாட்டி அந்த சைடு இருக்காங்க. என் ஃப்ரெண்டு மீன் வாங்க வந்திருந்தா அப்படி பாட்டிட்டு வெட்டியாச்சு.
பல்லு விளக்க ப்ரெஸ் பெரியம்மா வாங்கி கொடுத்து. வேண்டாமா? ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவோன்னு சொல்லு. பங்குனி உத்திரத்துக்கு கோயில் போனீங்களா?
மறுநாள் போனேன். மறுநாள் பௌர்ணமியில. இந்த பௌர்ணமிக்கு அடுத்த திங்கக்கிழமை போகணும்.
திருச்செந்தூர் சொல்றியா?
ஆ, நீ எங்க சொன்ன?
குலதெய்வ கோயில் போனேன்.
குலதெய்வம் கோயிலுக்கு போல.
முக்கியமா
டுடே ஃபீஸ் என்ன சிஸ்டர் கேட்டிருக்கீங்க? ஒரு டாடாவா? புரியல சிஸ்டர்.
அந்த மீன்லாம் அப்படிதான் இருக்கு.
கண்ணம்மா பாட்டி கொடைய பிடிக்குதா? கொடை வச்சிருக்கா?
ஆமா, கொடை வச்சு.
முத்தம்மா.
இந்த இவங்க பார்வதி பாட்டி அவங்கள்ட்ட தான் இல்ல. சரசு பாட்டி இருக்கா?
ஆ இருக்கு.
முத்தம்மா இல்லை, அவங்க வீட்டில் வச்சிருப்பா.
யார்கிட்ட கொடை இருக்கு. அந்த அந்த தாத்தா,
இல்லைன்னு சொன்னாங்க.
அந்த தாத்தாவுக்கும் எனக்கும் தான் தரணும்.
தரலையா? ஏன் உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தரல?
அவங்க ரெண்டு பேரும் பணக்காரங்க.
பணக்கார குண்டி இல்லவா?
ஆ.
பணக்காரங்க.
அங்கே இருந்தால
ஆ.
அங்கேயும் தான் கொடுத்துருக்கு பார்வதிக்கு.
அதனால அவ இல்லை. அங்கே வந்து
இந்த இவரும் மீன் தான் வெட்டுறாரு.
இவனுக்கும் கிடையாதுல்ல.
ஆமா.
அவருக்கும் கிடையாது.
மீன் வெட்டுறவங்களுக்கு
வயலில் மீன் வெட்டினாலே நான் தான்.
ம்.
மீன் வெட்டுறதுங்க.
இதெல்லாம் இப்போ வந்து தீப்பறக்கி இதுலேருந்து போகிறேன்.
மீன் வந்து ஆடி துவக்கத்தில் வெட்டினதே நாங்கள் தான்.
ஆ அப்பா இறந்ததுல இருந்து நான் மீன் வெட்டிட்டேன்.
இல்ல சிஸ்டர், நெறைய படல. கம்மியா தான். அன்னைக்கு வந்துட்டு கீரி மிஞ்சால தான் ஃபுல்லா.
என் மகளுக்கும் 11 வயசாக போகுது. 11 வருஷமா. நான் அவங்கள சொல்லுங்க, இப்ப வந்தவங்க.
அந்த அவங்கெல்லாம் 3 வருஷமாக ஆகுது.
நிறைய மீன் வாங்கிட்டாங்க போல, அந்த அவங்க தான் பையன்.
நாங்கள் 25 வருஷமாக மீன் வெட்டுறோம்.
யாரு தொந்தியா தாத்தா வீட்லயா?
இந்த உட்காந்துருக்காங்கல்ல எங்க அக்கா.
25 வருஷமாக மீன் வெட்டுறோம்.
ஆ.
தாத்தா இறந்ததுலேருந்து இறக்குது மீன். நாங்கள் தான் முத முத வெட்டினது. நாங்களும் அந்த அது பிறகு தான்
இருக்கு
யாரு?
யாரு கொடைய வீட்டுல வச்சுட்டு கொடை
அம்மா சுமந்துக்கிட்டு வரணும்.
இல்ல அவங்க சொல்லல. நான் தான் நெனச்சேன். சரி கொட இல்ல போல. டெய்லியுமே கொட இல்லாம தானே இருப்பாக.
கொண்டு வர மாச்சப்பட்டுக்கிட்டு என்ன
கொண்டு வரது மாச்சா. நான் கொண்டு போக மாட்டேன், இங்கே வச்சுட்டு போயிடுவேன்.
ஆ.
இங்கே வச்சுட்டு கெட்டி வரைக்கும் எல்லாத்தையுமே மூடி வச்சுட்டு போயிடுவேன். அதையும் கலாண்டு போயிடாங்க.
பொழுதனைக்கு போறதுக்கு 1 மணி 2 மணி ஆயிடுது. வளையல குடம் தான் நல்லா இருக்கும்.
கலாண்டு வேற போயிடுறாங்கம்மா.
ஆமா, களவு போதாம்ல.
நெத்திலி கிடக்காக்கு நித்தியா
இன்னைக்கு பாறையில இருந்து எதுவுமே இல்ல சிஸ்டர்.
200.
ஃபுல்லா வெறுமே கீரி மிஞ்சால மட்டும்தான். கொஞ்சம் நண்டு. ஆனா நண்டு கொஞ்சம் நெறைய கிடந்துச்சு. நண்டு வலை தான் எல்லாரும் விட்டுருந்தாங்க.
நீ வார அந்த தாத்தான்னு வெட்டுறேன் 50 ரூபாய்க்கு.
நண்டு அதிகமா பட்டிருந்துச்சு.
அது 40 ரூபா வந்துட்டு போகிறாரு. 10 ரூபா அதுவும் இல்லை. அது பிறகு அது 200 ரூவா வந்து.
புள்ளைய பாரு எவ்வளோ படபடன்னு ஆயுதுன்னு.
இவ ஒரு அது ஒரு
அந்த பிள்ளைய பாரு. கட கட நெத்திலி ஆஞ்சிட்டு இருக்கு பாரு.
நிறைய வரும்.
லீவ் விட்டோன்னே வந்தாச்சு.
மீன் வேற இல்லை.
ஸ்கூலுக்கு தான் போறாளா?
ஆமா, இந்த அவங்க மக.
இந்தா அதில் கொஞ்சம் அள்ளிதா உடச்சியா. இதில் வாங்குவா அந்த ரல்லு வாங்கி வாங்கி.
பெரிய மீன் ஒன்று கிடக்குன்னு காணும்.
கவுந்தியா?
தம்பி வெட்டணுமா?
வெட்டியிருப்பாங்க.
போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஏன் எங்கிட்ட மாற்றாதீங்க.
அதையும் வெட்டணும்ல.
சரி.
அது தனியா வெட்டி வைக்கணுமா? அது தனியா வெட்டி வைக்கணும்.
சாக்கோட வைங்க, சாக்கோட வைங்க.
சாக்கூட வையும் ஓடுது மீன்
இல்ல இல்ல, சாக்கு வேணாம், சாக்கு நான் கொண்டு போகணும்.
ஓடுதுடா குடுகுடுன்ற.
பூரா ஓடுதுங்க, கணக்கு மட்டும் தானே போவீங்க.
தண்ணிக்குள்ள போட்டாலும் ஓடத்தான் செய்யும்.
அடுத்த வாரம் வரும் என்ன? வெட்டினா 1 கிலோ வெட்ட போட்டா வெட்ட போகிறாங்க. அது வரட்டும், சரியா?
நெத்திலாம் அப்படி ஆய தெரியாதாச்சும். ஆ,
அவ்வளோத்தையும் ஆஞ்சிருந்தா விடிஞ்சிருந்தா.
இப்பதான் கிளம்ப போறாங்க.
மண்டையை மட்டும்தான் ஆயணும் அதுக்கு அவ்வளோ.
ரெண்டு நாள் ஆக்கிடக்கூடாதுல்ல.
என் பேத்தியா தந்திரமா வச்சுருக்காங்க.
எனக்கு வேற என்ன வேலை வீட்டுல போய்?
உட்காந்து மட மண்ட ஆஞ்சி வச்சிடலான்னு.
நீங்களும் பருமை தெரியுமா?
ஆ, நேத்து ரொம்ப போட்டுச்சு.
நேற்று ரொம்ப பொடிச்சு என்னக்கா.
ஆமா, அதனாலதான் இவ்வளவு வாங்க சொன்னேன். நல்லா இருக்கும்ல.
இது கருப்பு நெத்தியில் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வெள்ளை நெத்தியில் தான் அது மாதிரியா இருக்கும். இது நல்லா இருக்கும்.
கருப்பு நெத்திலி கருவாட்டுக்கும் தோடா போயிடும்.
ஆ,
இந்த நெத்திலி அப்படி இருக்காது, சதையா இருக்கும்.
மீன் நல்லா இருக்கும்.
ஆனா சிலவங்க அந்த நெத்திலி தான், வெள்ளை நெத்திலி தான் கேட்காங்க.
மீன் நேற்று காலை
ஆனா டேஸ்ட் இந்த கருப்பு நெத்திலியில தான்.
மீன் நேற்று 4 ரூபாய்க்கு விற்று இன்னைக்கு 60 ரூபாய்க்கு. நேற்று 350 ரூபா.
முதல்ல வேலையை முடிச்சுட்டியா நான்
உப்புமா மட்டும் கிண்டி வச்சுட்டு வந்தேன்.
அது வெட்டாம கிடக்குறாரு.
போய் தான் மீன் வாங்கணும் தான் வந்தேன் முக்கியமா.
இன்னைக்கு தூக்கிட்டு வர போயிட்டானா?
காலைல சாப்பிடலையா?
சாப்பிடல காலைல.
வெயிட் போடுற ஆளு மூணு நேரமும்
இல்லை
இன்னைக்கு என்ன வரத்து வந்துட்டான்.
சாப்பிட்றணும். ஒரு நேரம் கட் பண்ணாலும் கூட கொஞ்சம்
வெயிட் போட தான் செய்யுது.
மண்டை வேணுமான்னு கேட்டு
உண்டாகிறவங்க மட்டும் அது ஒன்று. ஒரு நேரம் சாப்பாடை கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும்.
லேட் ஆயிட்டு இன்னைக்கு எந்திரிச்சதே 8 மணிக்கு எந்திரிச்சேன். கடை கடை முத்தம் தெளிச்சுட்டு வர்றதுக்கு உப்புமா வாங்கி டக்குன்னு கிண்டி வச்சுட்டு வந்துட்டேன். சின்னவன் இருக்கான்ல, அவனுக்கு பார்க்கணும்.
அவனை யார் டியூஷன்?
அங்கே எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ராஜு ராஜு அது நல்லா பார்த்துக்கிறோம். நல்லா சாப்பாடுலாம் ஊட்டி
உருண்டிட்டு ஓடு அது பாட்டு.
இவ தான் பார்க்க மாட்டா.
சரி.
ஒரு வாட்டி
நல்லா தான் பார்த்துக்கிறது. ஆனா என் பிள்ளையில தான் அந்த என் பிள்ளையில மூத்தவன் முண்டாட்டி பார்த்துக்கணும்.
வாழை
எங்கே போனாலும் அதுகிட்ட தான் விட்டு போவேன். நல்லா பார்த்து.
வேலைலாம் உங்க அம்மாவே பார்த்துருவாங்களா?
எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க முள்ளுக்கம்பியில்.
இது இறால் தான்.
கம்மாரால் கம்மாரால்.
இங்கே சங்கீதா வீடு,
கடலில் உள்ளது கிடையாதா?
அப்ப ஏன் கடல்
மூத்தவன் வீடு, என் தங்கச்சி.
அது வேற இது வேற.
தங்கச்சி எப்படி இருக்கா? பேசுனியா?
எங்க குழந்த பிறந்துட்டான், பொட்டை பிள்ளையா.
கடல்லையும் இதே மீன் இருக்கு. அது வேற மாதிரி இருக்குது. கிலோ 900 ரூபா.
நல்லா இருக்காளா? எதுவும் பேசுனீங்களா?
நான் பேசல, எங்கள் அம்மா போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு.
20 கிலோ 50 கிலோ வரைக்கும் இருக்கு.
அதுக்கு என்ன செய்ய, அவ தலையெழுத்து அவ்வளோதான்.
நாங்கள் பேச மாட்டோம்.
அவ தலையெழுத்து என்ன?
கருப்பு நெத்திலி அவியல் வச்சா சூப்பராக இருக்கும், மாங்காய் போட்டு. ஆமாம் சிஸ்டர், சூப்பராக இருக்கும் சிஸ்டர்.
என் காசுக்கு தான், என் காசுல தான் மிளகு.
நானும் வச்சு சாப்பிட்ருக்கேன்.
ஐயோ,
ஆனால் வெள்ளை நெத்திலி வந்துட்டு கருவாட்டுக்கு தோடாயிரும், சுத்தமாக டேஸ்டே இருக்காது. இந்த நெத்திலி தான் சிஸ்டர் உங்களுக்கு வாங்கி வச்சுருக்கேன்.
வெள்ளைப்பூடு மட்டும் நிறையா போடணும்.
ம்.
வெள்ளைப்பூடு நிறைய போடணும்.
அப்படியா? வெள்ளைப்பூடு நிறைய போடணும்.
ஆமாம், வாய்வு.
இது வாயு தானே. கூட ஒரு நாள் தின்னீங்கன்னா முதுகில் அடைச்சிடும்.
ஆ, கூட என்ன சாப்பிட்டா அடக்குமா? வாய் வடக்கும்.
அதனால பிரியப்பட்டு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆசை மட்டும் வயிற்று.
பாப்பா எல்லாம் பண்ணிட்டாங்க. கரைச்சி வேணா போடு பாப்பா. என்ன
கழுவிருவியில போய் அது ஊறுகாய் தான், குழம்பெல்லாம் வச்சு கொண்டு போயிருக்காங்க.
இந்த நறுக்க சொல்லு, யாருனாலும் ஒரு ஆள் பாட்டி தான் நறுக்க சொல்லு.
பாட்டி இந்த பவுந்தி ஓரா கிடந்துச்சு, அதையும் விட்டுங்க.
அதான் இதுங்க இதுன்னு தெரியும்.
போகிறாங்க வேணுமா? போடு போடு.
ரொம்ப பந்தா
எப்படி துடிக்குன்னு பாரு, சாகவே செய்யாது சீக்கிரமா.
கையில முள்ளு குத்தினா போச்சுன்னு.
ஆறத்தை
ஊசி போட்டாலும் கேட்காது.
புருஷங்க நம்ம புருஷங்களோட போனா
என்னது
இதுதான் தேலி கெழுது கொத்துச்சுன்னா.
கெழுதி இல்லைப்பா, கம்மாறாள்.
யாரும் தெரியல, அவளுக்கு புருஷன் இல்லை இல்ல, அதனால போக மாட்டோம். இந்த நேரமும் புருஷங்க கூடயே தான் தெரியுது.
இங்கிட்டு எங்க படி கம்மா இருக்கு?
இங்கே உயரம்
அந்த அங்கிட்டா
உயரம் வர
அந்த ஒரு மீன் அங்கிட்டு போயிட்டு.
இல்லை என்னல
<laughs>
அந்த மீனை தான் சேர்த்து அந்த பாப்பா போட்டுருவாங்க.
ஈரையும் இந்த வரத்து வருது.
கரை அந்த வரத்து வருதுண்டா மண்ணுல.
கரவலை மீனவன் ஹாய்ண்ணே.
கடல்ல என்ன வரத்து வரும்? கடல்ல கையில பிடிக்க முடியாது தண்ணிக்குள்ள. இங்க பிடிச்சிருந்தா அங்க போய் பாய். அதான் வலையில மாட்டுது.
நல்லா வாழ வாழ போயிட்டுன்னு.
நம்மளுக்கு ஈரம் இருக்கிற கீழே
ஏ
அம்மா, இதை எனக்கும் வாங்கு.
காஞ்சிட்டுல.
விராலாம் விராலாம்.
கனவா இருக்குல்ல.
இந்த அந்த நெத்தில அள்ளி வை.
என்னப்பா வெள்ள முடி நிறையா வந்துருச்சு.
என் மண்டையில வெள்ள முடி ஒரு ஒன் இயரா மண்டப்புல நரைச்சு.
வாழை உடச்சு
அதானே.
மொத உண்டு, லைட்டா உண்டு. படிக்கும்போது உண்டு, ஏன்னா லைட்டா உண்டு.
ஆமா.
ஆனா இப்படி கிடையாது. இந்த ஒரு வருஷமா மண்டப்புலாம் நரைச்சு.
வச்சிருந்தாங்க.
வயசாயிட்டோ?
எனக்கே தெரியாம வயசு எக்ஸ்ட்ரா வயசு. கலரிங் பண்ணுவேன், கலரிங் பண்ண போகாமே கருப்பு கலர் பண்ணேன், பிளாக் கலர்.
பிளாக் ரோஸ்லாம் வாங்கி தேய்ச்சிடாத.
அதெல்லாம் தேய்க்க போய் தானே இப்படி போட முடியல. நான் பிளாக் ரோஸ் தேய்க்கல, வேற கம்மியா கலரிங் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வந்தேன். அங்கே வேற மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, மிக்ஸ் பண்ணி வச்சது என்ன செய்யணும்னு சொல்லி தேய்ச்சிட்டேன். அது கூட கொஞ்சம் வேகமாக வந்துருச்சு. வாங்கினா சரியான ரேட்டாக இருக்குல்ல.
இறால் 900 ரூபாய்க்கு போச்சுல பாத்தியா?
கருப்பட்டி கரையா செஞ்சு போட்டுருக்காங்களே.
400 ரூபாய்க்கு
காசு
வந்துச்சா? இதெல்லாம் பிள்ளைகளா பிடிக்குவா.
நம்ம 2 நாளைக்கு வச்சு வெட்டிடுவோம்.
ஒன்று வந்துச்சு, போயே போயிடுச்சு.
எம்மாட்ட கேட்ப தான் இருக்குல்ல. நெத்தியில இருந்து தானே பார்த்துக்கிறேன்.
தப்பி வீடியோ எடுக்க மாட்டானா?
அவங்க
எட்டு மாதிரி
வீடியோ.
கடற்கரைக்கு அந்த மாதிரியே இல்லையே.
வெளியே போய் தான் வீடியோ.
இங்கே 8 மாதிரி.
இதுல 50, இதுல 50 கூட கொடுத்து ரெண்டா போட்டுருவாங்க. இவ்வளோ வேண்டாம், 100 ரூபா. யாருன்னா
சூசை நகரா?
யாரு? சுந்தர் நகர், முத்தியாபுரம்.
நீ எப்போ முக்கியமாக இருக்கா?
இவ
புருஷனுக்கு முக்கியம் தானே. இங்க கிடக்காளுங்க முக்கியம்.
இல்லையா?
யாரு? என் புருஷனுக்கு விளாத்திக்குளம்.
இங்கே தான் கிடக்கீங்களா எல்லாருமே?
இது இந்த கறி துண்டு மாதிரி இருக்கும்ல.
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். கல்யாணம் முடிஞ்சுலாம் அங்கே போகலை.
என்ன இந்த கறி துண்டு மாதிரி இருக்கும்ல, அப்படிதானே?
ஏன் விட்டதோட பேரனை வீடியோ
ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
உடச்சது சக்க மாதிரி கறி துண்டு.
ஆனால் ஸ்மெல் அடிக்கும்.
அது யாரு வீடு?
ரொம்ப ஸ்மெல் அடிக்கும்.
பாட்டி வீடு தானே வாங்கியிருக்கிய?
ஆமாம்.
வாங்கிட்டியோ?
வாங்கலை, சும்மா தான் இருக்கும்.
யார் வீட்டு?
கட்டிப்புள்ள வீட்டு கட்டிப்புள்ள.
இல்லை, எங்கள் தாத்தா சம்மாட்டியார் வீடு.
எந்த சம்மாட்டி?
முள்ளுகம்பி.
வீடு.
முனிசாமி வீடையா?
ஆமாம்.
தாத்தா தானே அது இல்லையா?
தாத்தா தான். அப்பா பெத்த தாத்தால, அம்மா பெத்த தாத்தா.
அப்பா பெற்ற தாத்தா அதெல்லாம் இது பார்க்கவே இல்லை.
ஆமாம், நான் பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல.
இல்லை.
நானே பார்த்ததில்ல. இறந்துட்டாங்களாம்ல, நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்களாம்.
போடையா?
ஆ.
ஓடாங்கார் இல்லை, அப்பனை பெத்தாள் அம்மா அப்பா.
ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
மண்டை வேண்டாண்ணா?
மண்டை வேண்டாம்.
வேறு ஒரு ஆளுங்க வந்தாரு, அதுல.
எவ்வளோ பாட்டி?
எப்படியோ 50 ரூபா கேட்பாங்க. இது மொத்தத்தில் 100 ரூபா. கூட தான். இது 50 ரூபா, அது 50 ரூபான்னா உனக்கு 50 ரூபா எப்படியாச்சும் கம்மியாகிடும்.
ஆமாம்.
அவளுக்கு 40 ரூபா கொடுத்துரு.
மற்றெல்லாம் 150 ரூபா வாங்கிக்குவாங்க.
இந்தா.
தட்டி பாப்பா, தட்டு.
இந்தாப்புல. சீக்கிரம் போயிட்டாங்க கோரி, சீக்கிரம். இந்தா. பை வேற வேணுமாக்கும்?
ஆமாம்.
பை வேற வச்சிருக்கியா?
பை வேணுமா?
ஆமா, இருந்தா தாங்களேன்.
இந்தா, இதில் வச்சுக்க ரெண்டு. அந்த பாலமே வச்சுக்கோ.
சரி, கிளம்புறியா? நான் அப்படியே அப்படியே போகிறேன்.
பண்ண அலசிட்டு போட்டா, அப்படியே போட்டா?
அலசிட்டு போ. விரிச்சு தந்துரு. இல்லை, செல்லு ஹேங் ஆகி மறுபடியும் சூடாயிரும். அவ்வளோதான் மக்களே. அப்படியே நான் வந்துட்டு கண்ணம்மாப்பட்டி வெட்டுறாங்களான்னு பார்க்குறேன் போய். கண்ணம்மாப்பட்டி எப்படியும் லேட் ஆகிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. பொரிச்சிட்டு ரசம் வைக்க போகிறேன். இது குழம்புலாம் வச்சா சாப்பிடாதுங்க, பொரிச்சா காலியாயிரும். கொஞ்சம் தான் இருக்கும். கட கடன்னு ஆஞ்சிச்சு. ஆமாம், கட கடன்னு ஆஞ்சிச்சு பொரிச்சிடலாம்.
உள்ள எடுத்து போடவா?
சரி, போயிட்டு வரியா? சரி, போயிட்டு வா.
இன்னைக்கு சனிக்கிழமை, ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. மீன் வரத்தில்ல பார்த்தீங்களா, அதனால வந்துட்டு கூட்டம் இல்லை. நாளைக்கு நல்ல கூட்டமாக இருக்கும். நாளைக்கு எல்லாருமே போட்டுக்கு போயிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமைனால, ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் வர்றனால வந்துட்டு எல்லாரும் போகிறாங்க. அந்த சைடு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. ஆட்கள் இருக்காங்களான்னு பார்க்கணும். நான் வந்துட்டு இன்னைக்கு குழம்புக்கு நெத்திலி வாங்கியிருக்கேன். காசுக்கெலாம் இல்லை, தாத்தா போட்டில் தான் வாங்கினேன். நெத்திலியை பொரிச்சிட்டு ரசம் வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். நிறைய போட்டு கரையை போட்டாங்க. சில போட்டு வளைச்சு போகுது, சில போட்டு போகலை. எந்த இடமா? தூத்துக்குடி ஹார்பர் பீச். இன்னைக்கு அந்த அளவுக்கு வெக்க இல்லை. அந்த போது பாருங்க வளையிறதுக்கு. தெரியுதா லாங்கில்? கடல் மேலே உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வெயிலுக்கு கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். கடல் ஓட்டு கம்மியாக இருக்குது. காற்று வந்துட்டு 2 நாள் நல்லா காற்று நின்றுச்சு. இன்னைக்கு அந்த அளவு காற்று இல்லை. என்ன பண்ணுறீங்க? கண்ணம்மா பாட்டிகிட்ட போயிட்டு இருக்கேனே. அவங்க மீன் வெட்டிட்டு இருப்பாங்க, இல்லாட்டா சும்மாயாவது உட்காந்துட்டு இருப்பாங்க. சர்மி சிஸ்டர் கேட்டாங்க, என்ன பாட்டியை காணோம் நான் உங்களுக்காக.
உனக்கு வேற வேலை இல்லையா? வேலை இல்லை. உங்களுக்கே வேற வேலை இல்லை, வந்து கமெண்ட் பண்றீங்க. ஆமா. சரி மக்களே, நாளைக்கு லைவ் போடுறேன். இன்னைக்கு லேட் ஆயிட்டு.